ம் முன்னாடி போக.
ஆ அவர்
இன்னைக்கு கூட பதினஞ்சு ஆடு கிடந்துச்சு. இன்னைக்கு பதினஞ்சு, இன்னைக்கு நாங்கள் வாங்கிட்டு வரோம் பதினேழு. அப்புறம் இது சங்கத்திலே வந்து ஒரு ரெண்டே ரெண்டு கோரிக்கை. அதாவது வந்து ஒன்று வந்து கொஞ்சம் இழப்பீடு மட்டும் கூடுதலாக கிடைக்கும்.
நான்
சரி
நான் எதுக்கு இதை எடுத்துட்டு போகிறேன்.
சரி
நீங்கள் நீங்கள்
சரி.
Muthusamy sir,
இருங்க இருங்க இருங்க.
E R D minister Muthusamy. Ah okay sir. Ah live sir.
வணக்கங்க. நம்மளுடைய கால்நடை இழப்புக்கு தொடர்ந்து நாம் போராடிட்டு இருந்தோம். இப்போ தமிழக அரசு இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முதல் மூல காரணம் முதல்ல இந்த போராட்டத்தை முன்னின்று தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிற பிஏபி கிளை சங்கத்தினுடைய தலைவர் வேலுச்சாமி மாமா அவர்களை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது ஆண்டு காலமாகவே வந்து இந்த பட்டியை காலி பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர் வந்து பட்டியை நம்ம காலி பண்ணிட்டோம். அதாவது வந்து அஞ்சு ஆடு, அதாவது ஒரு இருபத்தஞ்சு ஆடு இருக்கிற இடத்துல இருபது ஆடு பிடிச்சிருது. அஞ்சு ஆட்டுக்கு மறுபடியும் இருபது ஆடு வாங்கி விட்டுட்டு மறுபடியும் பட்டியை வந்து அன்றாட அந்த தெருநாய்களில் அதிகமாக பெருகின தெருநாய்களால் அது வெறிநாய்களாக மாறி மறுபடியும் மறுபடியும் பட்டி காலி பண்ணுறதுங்கிறது அதை இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெண்டு வருஷமாக நாம் நம்ம என்னுடைய பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு முதல்ல ஒரு எட்டு உருப்படி பிடிச்சது, அப்புறம் ஒரு எட்டு உருப்படி பிடிச்சது. முதல் எட்டு உருப்படி பிடிச்சப்ப நாங்கள் வந்து குழி தோண்டி பதிச்சிட்டோம். ரெண்டாவது எட்டு உருப்படி பிடிச்சப்ப என்னடா இது இப்படியே நடந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மே மேயருக்கே வேறு வழியே இல்லை, ஆடுகளும் இல்லை மாடுகளும் கம்மியாக இருக்குது, எப்படி மே நம்மகிட்ட மேவு இருக்குது, நம்மளுக்கு ஒரு வருமானமாக இருக்குங்கிறதெல்லாம் என்னுடைய வா எங்களுடைய எதிர்பார்ப்பு. இந்த சூழ்நிலையில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, சரி அப்படின்ட்டு நாங்கள் தாசில்தார் ஆஃபீஸில் எடுத்துகிட்டு போய் எங்கள் கவன ஈர்ப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணோம் எங்கள் காங்கேயத்தில். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அங்கே இதெல்லாம் நாங்களாம் ஒன்று கூடி இதை பண்ணும்போது அந்த நிகழ்வு வந்து அன்றாட நிகழ்வுங்கிறது த திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, காங்கேயத்தில் மட்டும் இல்லை, திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, ஈரோடு மாவட்டத்திலேயே அது நடந்துச்சு. ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் இல்லை, கரூர் மாவட்டத்திலையும் நடக்குது. நிறைய மாவட்டங்களில் இது அன்றாட நிகழ்வாக நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒன்று கூடி நாங்களாம் ஒரு குரூப்பாக செயல்படும் போது வந்து நல்ல வெளிச்சத்துக்கு வர வரைய சூழ்நிலை ஆகி போச்சு. அப்போ நாங்கள் தொடர்ந்து அப்புறம் போராடிட்டு இருக்கும்போது அப்புறம் ஐயாவை சந்திக்கிறதுக்கு ஆண்டவனா ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தான். அப்போ பார்த்தீங்கன்னா முதல் வார்த்தையில் ஐயா சொன்னது என்னென்னா, நியாயமான கோரிக்கை, இழப்பீடு பெற்றுத்தரப்படும், இழப்பீடு முத மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்துல பேசி கண்டிப்பாக இழப்பீட்டுக்கு ஏற்பாடு செய்யப்படும் சொன்னார். இன்னைக்கு செஞ்சிட்டார். ஆனால் ஒரு வருடம் ரெண்டு வருட காலமாக திக்கற்ற திசையில் இருந்தோம், என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கே தெரியல. அதாவது ஆனால் வந்து திருப்பூர் மாவட்ட கலெக்டர் வந்து பல தடவை வந்து லெட்டர் கொடுத்துருந்தார், இழப்பீடு பெற்று கொடுக்கப்படும் ஏதாவது ஒரு முகாந்திரத்தில் தான் அவர் வந்து அந்த வார்த்தையை கொடுத்திருந்தார், அந்த லெட்டரில் கொடுத்திருந்தாரு. இழப்பீடு இருபத்தஞ்சு நாள் ஏற்பாடு பண்ணப்படும், நாற்பத்தஞ்சு நாள் ஏற்பாடு பண்ணப்படும், இரண்டு நாள் ஏற்பாடு பண்ணணுங்கிற ஒரு ஆணித்தரமான லெட்டரை கொடுத்திருந்தார். ஆனால் இருந்தாலும் க எதுவுமே நடக்கலை. நடக்காத பட்சத்தில் தான் நாங்கள் வந்து மறுபடியும் தொடர்ந்து போராடிட்டு இருந்தோம். அப்போ வந்து அமைச்சர் திக்கற்ற நிலைமையில் இருக்கும்போது அமைச்சர் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அப்புறம் அமைச்சர் வந்து உடனே வந்து சொன்னாங்க, முதலமைச்சருடைய கவனத்துக்கு இதை எடுத்துகிட்டு போகிற, துணை முதலமைச்சரோட கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் நல்லா காது கொடுத்து கேட்டாங்க. அதாவது வந்து அத்தனை நாள் அந்த ரோட்டில் இருந்துட்டு எங்களுக்கு அமைச்சரை சந்திச்ச உடனே பாரம் இறங்கின மாதிரி இருந்துச்சு அன்னைக்கே. அது அமைச்சர் அன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு செஞ்சிருக்கார். பேசுங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டசபை நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது போன சட்டசபை நிகழ்வுலேயே ஐஆர் ஈஸ்வரன் சொன்னாங்க. அப்புறம் அப்பாவு நம்ம சபாநாயகர் அப்பா வந்து கொஞ்சம் டைம் கொடுக்க முடியாத சொல்ல இருந்துச்சு. இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில இந்த பிரச்சனையை வந்து ஐஆர் ஈஸ்வரன் எழுப்புனாங்க. அப்போ வந்து நேரு அமைச்சர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நாய்களை வந்து கட்டுப்படுத்துறது நம்ம கையில் இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு மிகப்பெரிய ஒரு கடினமான ஆர்டர் இருக்குது, அதாவது வந்து நாய்களை ரீலொகேட் பண்ணக்கூடாது, அது இருந்த இடத்துலயே இருந்து ஏபிசி பண்ணிட்டு அதே இடத்துல கொண்டு விடணும். அந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது அந்த நாய்க்கு ஏதாவது ஏற்பட்டால் அந்த ஆப்ரேஷன் பண்ண அதிகாரிகளுக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு சட்டசபையில் பதிவு பண்ணாங்க. உடனே ஐயா எந்திரிச்சு, இது நாய்களை நிகற்ற அகற்றுவதோ நாய்களை கட்டுப்படுவதோ ஒரு நீண்டகால பிரச்சனையாக இருந்தாலும், நீண்டகால ஒரு தொடர் பயணமாக இருந்தாலும் இழப்பீடுங்கிறது உறுதியாக கொடுக்கப்படுங்கிறத அந்த இடத்துல பதிவு செஞ்சாங்க. ஆனால் மீடியா என்ன பண்ணுச்சுன்னா அமைச்சர் சொன்னதோட கட் பண்ணி போட்டாங்க. அப்புறமா நம்ம வந்து அமைச்சரை நம்ம தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வந்து மக்கள்லாம் வந்து குரூப்பில் அந்த அந்த நியூஸ் வரும்போது நியூஸ் என்ன வருதுன்னா, ஆள் கால்நடைகளை இருந்த நாய்களை கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலை, அதாவது அதை நீண்ட கால தீர்வு, இது வந்து மத்திய அரசு தான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையை தான் வந்து அவர் பதிவு பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் உடனே அமைச்சர் எந்திரிச்சு, இல்லை நான் தலைவர்கிட்ட பேசிட்டேன், கண்டிப்பாக வந்து இழப்பீடு கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காருங்கிறத பதிவு அந்த இடத்துல பண்ணாங்க. அது மீடியாவில் வரல. உடனே ஐயா கஷ்டப்பட்டு அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டசபை குறிப்பு எடுத்து அதில் கட் பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துருப்பீங்க, குரூப்பில் நான் பதிவு செஞ்சுருப்பேன்.
ஆ போடு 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 ரெண்டா வந்து.
ஆமாங்க, அது தெளிவாக அனுப்பிச்சு விட்டு அந்த அன்னைக்கே வந்து முதலமைச்சர்கிட்ட ஏற்கனவே நான் பேசிக்கிறேன், அதிகாரிகள்கிட்ட பேசிக்கிறங்கிறத தெளிவாக வந்து நம்மளுக்கு கம்யூனிகேட் பண்ணி நம்ம மனசை எல்லாம் சாந்தமடைய வச்சார் அன்னைக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த கிரவுண்ட் ஒர்க், அதாவது சட்டசபையில் பேசுறது ஒரு பக்கம் இருந்தாலும் சீஃப் செக்ரட்டரி பேசணும், மாண்புமிகு முதல்வர் இடத்துல பேசணும், அது எல்லாமே பேசி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு முடிவு, அதாவது சட்டசபையிலேயே அறிவிச்சிருக்காங்க, கண்டிப்பாக இழப்பீடு கொடுக்கப்படணும். இப்போ நம்ம அமைச்சர்கிட்ட ஒரு சின்ன ரெண்டு கோரிக்கை மட்டும் வச்சிருக்கோம். ஒன்று என்னன்னா,
கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேர் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும், அதே போல் இங்கே எங்களோடு வருகை வந்திருக்கிற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் மற்றும் நண்பர்கள் இங்கே செந்தில் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாய் கடித்து
பைட்டு போட்டுடலாங்க.
ஆடுகள் இறந்தது என்பது ஒரு பெரிய பிரச்சனை. அதிலே விவசாயிகள் அதிலே இந்த நாய் அதிலே இந்த நாய் கடிக்கு அதிலே சொல்லப்படாத காரணத்தால் அரசு மூலம் அரசு மூலமாக அதை செய்வதற்கான வாய்ப்பு இல்லாமல். ஆனால் இன்றைக்கு நேற்றல்ல, நீண்ட நாட்களுக்கு முன்பிருந்தே அந்த சூழ்நிலை தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்த காரணத்தால் இந்த பிரச்சனையை இந்த அளவிற்கு கொண்டு வந்து அரசனுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள். இதற்கு முன்னாலே நடந்த பொழுது அந்த விவசாயிகள் அதை பெரிய அளவிலே கொண்டு வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்து விட்டார்கள். இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அன்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் நான் பேசினது அதைத்தான் எடுத்து அனுப்பிச்சிருந்தேன், அதை சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பே, ஒரு மாதம் ரெண்டு மாதத்திற்கு முன்பே மாண்பு முதலமைச்சர் அவரிடத்திலே சொல்லி அவர் எங்களுக்கு சொன்னது, கண்டிப்பாக ஒரு நஷ்டீடு அதற்கு நாம் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார். அப்பொழுது அந்த பேரிடர் திட்டத்திலேயே சேர்க்கலாமா, இது அதிகாரிகளிடத்திலே அவர் சொல்லிட்டாரு, அதிகாரிகளிடத்திலே அது பேசப்பட்டது. அதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்தது. இப்படி இந்த விவாதம் அதிலே தான் அரசு ஒரு உத்தரவை போடுவதற்காக, ஆனால் ஏற்கனவே ஒரு மென்ஷன் பண்ணி இது குறைவாக தெரிகிறது, கொஞ்சம் கூட்டி கொடுக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே உடனே அவங்க பிஏவை கூப்பிட்டு ஒரு நோட்டு எழுதி அந்த நோட்டை வந்து